ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 441வது நாமாவளியாக ஓம் தர்மபராய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி தர்மத்தில் பற்று உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது தர்மத்தில் ஈடுபட்டு இருக்கார், நமக்கு குருவாக இருந்து நம்மளையெல்லாம் வழி நடத்தக்கூடிய முருகப்பெருமான் குமார பரமேஸ்வரனாக இருந்து அந்த தர்மத்தினுடைய தத்துவத்தை விளக்கிறார். தர்மம்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரம். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. தர்மத்தை நாம் காப்பாற்றும் பொழுது அந்த தர்மம் நம்மளை காப்பாற்றியே தீரும் அப்படின்னு நமக்கு பெரியவா சொல்லியிருக்கா. நம்மளுடைய புராணங்கள் இதெல்லாம் அதை தான் வர்ணிக்கிறது. இறைவனே அந்த தர்ம தேவதா ஸ்வரூபமான ரிஷபத்தில் ஏறி வர்றார். அப்போ அந்த ரிஷபம் பரமேஸ்வரனை தாங்குமா? பரமேஸ்வரன் தான் ஆதியும் அந்தமும் இல்லை, அருட்பெருஞ்சோதி. அப்பேற்பட்ட அந்த இறைவனை தாங்கக்கூடியது எது? ரிஷபம். ரிஷபம்ன்றது தர்ம தேவதை. அப்படி அந்த இறைவன் எதற்கு கட்டுப்படுவார், எதற்கு அனுகிரகம் பண்ணுவார்னா தர்மத்துக்கு மட்டும்தான். அதனால தான் தர்மத்துக்கு புறம்பான செயலை செய்யக்கூடாது. தர்மம் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரம். எப்படி நம்ம நிற்கிறோம், நடக்கிறோம், எல்லாத்துக்கும் ஆதாரம் பூமியோ, அது மாதிரி வாழ்க்கைக்கு ஆதாரம் எது அப்படின்னா தர்மம். அந்த தர்மத்தை செய்வதற்காகத்தான் நமக்கு இல்லற வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், எல்லா சந்தோஷங்களும் எதற்காகனா நம்மளுடைய வாழ்க்கை பயணமே தர்மத்தை நோக்கி தான் இருக்கணும். அந்த தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கான அடுத்த தலைமுறை இல்லையேன்னு தான் தசரதர் வருத்தப்பட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறார். அப்போ அந்த தர்மத்தை செய்வதற்கு துணையாக இருக்கக்கூடியது பெண் சக்தி. அதனால தான் அவளுக்கு தர்ம பத்னின்னு பேர். அப்படி அந்த தர்மம் தான் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கக்கூடியது. வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது அழகாக சொல்லுவார், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை அப்படின்னுவார். தென்புலத்தார் தான் பித்ருக்கள், தென் திசையில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தில் இருக்கக்கூடியவா முன்னோர்கள், தேவர்கள், விருந்தினர்கள், அதிதிகள், சுற்றத்தார், நம்ம கூட பிறந்தவங்க இருக்குவா எல்லாரும் சுற்றத்தார்கள், தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஆத்ம பக்தி இதெல்லாம் வெளிப்படுது. இந்த 5 பேருக்கு செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்யணும். அதுதான் அந்த மானிட பிறப்பினுடைய ரகசியம். அப்போ அந்த தர்மத்தை நாம் செய்வதற்காக இறைவனே அந்த தர்மத்தின் படி இருக்கார், தர்மத்தின் மீது பற்றோடு இருக்கார். அதனால தான் நிறைய இடத்துல பார்த்தோன்னா முருகப்பெருமான் சிவ பூஜை பண்ணுவார். அப்போ அந்த தன்னுடைய கடமையை செய்யணுன்றதை நமக்கு உணர்த்துவதற்காக அவர் அந்த தர்மத்தின்படி அந்த சூரபத்மன் கிட்ட தூது அனுப்புவார். வந்ததே அவனை அழிக்க தான், இருந்தாலும் ஒரு தூது அனுப்புகிறார். எதற்காகனா இந்த தர்மத்தை நம்ம கடைபிடிக்கணும், அதர்மத்தை அழிக்கும் பொழுதும் தர்மத்தை கடைபிடிக்கணுன்றதை நம்ம கந்த புராணத்தில் நிறைய இடத்துல பார்க்கலாம். இன்று போய் நாளை வா அப்படின்னுவார். அப்போ இதெல்லாம் அந்த தர்மத்தை முருகப்பெருமான் எப்படி நமக்கு பின்பற்றி நமக்கு உணர்த்தினார்ன்றது குருவாக இருந்து அந்த தத்துவார்த்தங்களை எல்லாம் சொல்கிறார். அதை தான் இந்த நாமாவளி தர்மத்தில் பற்று உள்ளவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் தர்மபராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.